ஹலோ மக்களே, வாங்க வாங்க வாங்க. பார்ட் ஒன்னோட கண்டினியூஷன் தான் இது. என்னடா தூக்கிட்டு போகிறத காட்டுவோனேன்னு பார்த்தா வச்சிருக்க இடத்த காட்டுனா, ஆமாங்க தூக்கிட்டு போகிற டயத்தில் தூங்கிட்டேங்க. காலையில் நாலு மணிக்கு தூங்கிட்டேன். ஸோ அதனால் என்னால் எந்திரிக்க முடியாதனால உங்களுக்காக வச்சுருக்கதையாவது வீடியோவில் காட்டுவோமே நான் போய் எடுத்தேன். எடுக்கிற டைமில் பார்த்தா இவர் போய் அந்த ஆட்டை போய் வம்பிழுத்துட்ருக்காரு. ஸோ முளைப்பாரி வந்து காலையில் நாலு மணிக்கு முடிஞ்சதுமேவும் அடுத்து மாவிளக்கு எடுப்பாங்க, அதுக்கும் தூங்கிட்டேன். அப்புறம் நம்ம பொங்கலுக்கு ரெடி ஆகணும்ல, ஒரு எட்டு மணிக்கு எந்திரிச்சு நம்ம குஞ்சு பாய்ஸ் எல்லாரையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் சேமாக நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன், அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் நாங்களும் ஒரு மேக்கப்பை போட்டு டக்கு டக்குன்னு ரெடி ஆகி பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போயிட்டோம். ஒரே புகைங்க, தாங்க முடியலை. சரி உங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளுக்குள்ளே போய் நின்றுக்கிட்டேன். அப்புறம் கெடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கெடா வெட்டுறாங்கங்க, சதக்கு பொதக்குன்னு எல்லா சைடு இருந்தும் ஆள் ஆளுக்கு கெடா வெட்டினாங்கங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஆஹா இன்னைக்கு எல்லா வீட்லேயும் ஒரு விருந்துடா அப்படின்னு. ஆனால் அந்த இப்போ காட்டு பார்க்குறீங்கல்ல, அந்த கெடா மட்டும் குலுக்கவே இல்லைங்க. அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. சரி கடைசி வரைக்கும் நான் வீடியோ எடுக்கணும்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த கெடா கடைசி வரையும் குலுக்கலைங்க. குலுக்கலைனாலும் கட்டிங்க போட்டாங்கங்க. நம்ம வீட்டில் வந்து சேவல் வேற கட் பண்ணியிருந்தோம். ஆடு வந்து தனியாக ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அதை என்னால் வெடி வீடியோ எடுக்க முடியலை. அப்புறம் இந்த வேலையை முடித்ததுமே ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சாப்பாடு வந்து தோப்பு வீட்டில் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ தோப்பு வீட்டுக்கு போயிட்டு மோட்ரை போட்டு விட்டு குழந்தையோட குழந்தையா ஹேர் ஸ்டைல் மட்டும் கலைஞ்சிடக்கூடாது, திரும்ப அதை வேற பண்ணணுமேன்னு சொல்லி அதுக்கு ஒரு கவரை கட்டி மேனேஜ் பண்ணிவிட்டு ஜாலியாக அடிக்கிற வெயிலில் செம்ம சில்லுன்னு குளியலுங்க. அப்புறம் தீச்சட்டி எடுப்பாங்க. தீச்சட்டிக்காக நம்ம குஞ்சு பாய்க்கு போட்டு விட்ருக்க காஸ்டியூம் பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்கார்ல. ஃபஸ்ட் டைம் இந்த காஸ்டியூம் போடுறாரு. அப்புறம் காஸ்டியூம் போட்டு நாங்களும் தீச்சட்டிக்காக ரெடி ஆகிட்டோம். தீச்சட்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஊரில் இருக்க எல்லாருமே நிறைய பேர் எடுப்பாங்க. எல்லாத்தையும் நம்மளால் வீடியோ பேபியை வச்சுக்கிட்டு கவர் பண்ண முடியலைங்க. வீடியோவே சுத்தமாக எடுக்க விட மாட்டேன்ட்டான். ஸோ தீச்சட்டி முடிஞ்சதுமேவும் அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து நாடகம் போடுவாங்க, சாமி நாடகம். அதெல்லாம் நம்ம பார்க்கவும் முடியாது, அதனால் போகலை, வீடியோவும் எடுக்கலை. அப்போயே வந்து சாமியை நைட்டு வந்து ஊஞ்சலில் வச்சுருவாங்க. பார்த்தீங்களா, இது ஆல்ரெடி ஊஞ்சலில் இருக்க மாதிரி ஷார்ட்ஸ் வேறு போட்டிருப்பேன். அப்புறம் ஒரு நாலு மணியை போல் திரும்ப காலையில் என்ன பண்ணுவாங்கன்னா முளைப்பாரியை தூக்கிட்டு போய் கரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி தான் காலையில் தூக்கிட்டு வந்திருப்பாங்க. நான் அப்போ எந்திரிக்காததுனால சரி கரைக்கிறப்பையாவது கூட போவோமேன்னு நானும் தூக்கிட்டு கிளம்பிட்டேங்க. போய் எல்லோரும் ரெடியாக நிற்கிறாங்க. இவ்வளோ அழகாக இருக்கே, அன்றைக்கி தூக்கலையேன்னு ரொம்ப யோசி.
இதுதாங்க இந்த நாளுக்கு தாங்க நாங்கள் இந்த திருவிழாவுக்காகவே வெயிட் பண்ணுறது வருஷம் முழுக்க. பார்த்தீங்களா நம்ம பாய்ஸ் எல்லாம் எப்படி ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு வேஷம் போட்டுட்டு வீடு வீடாக போய் காசு கேட்டுட்டு வருவோம். டான்ஸ் எல்லாம் வேறு ஆடுவானுங்க. போயிட்டு என்ன பாட்டுறா ஆடுறீங்கன்னா டேங்கை சாங் தான் ஆடுறாங்க. இந்த நம்ம குஞ்சு பாய் பாருங்க, அவர் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுறாரு. அவரையும் ரெடி பண்ணி விட்டுட்டு போய் எல்லா வீட்லேயும் போயிட்டு காசுலாம் வாங்கிட்டு வந்தோம். அது வரைக்கும் உங்கள் வீட்டில் ஒரே டான்ஸுங்க. பாருங்கள் என்னெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு. எப் டேய் ஒரு வீடியோ எடுக்கிறேன்டான்னு சொன்னதும் போதும், அவங்களோட குஷியே தாங்க முடியலை. நாங்கள் ஊருக்கு வர்றதே முக்கியமாக இந்த ஒரு நாளுக்காக தான். ஸோ இந்த நாள் எப்போ வரும் எப்போ வரும்னு இவங்கெல்லாம் கேட்டுகிட்டே இருப்போம். வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி கொடுத்து மாற்றி மாற்றி அடித்து விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அந்த ஒன் டே தான் கோயிலே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நமக்கு ஒரு கிராமம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் ஆகிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த சைடில் தெரிகிற வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய காலத்து வீடு. நாங்கள் இருக்க ஏரியாவை வீடியோ எடுக்க முடியலை என்னால். எனக்கு பெருசாக டைம் இல்லாததுனால நான் வீடியோலாம் எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போனால் நம்ம இருக்க வீடு, நம்மளோட தோப்பு வீடு எல்லாத்தையும் காட்டுறேன். அப்புறம் சாமி வந்து பூஞ்சோலைக்கு போகும் சொல்லுவாங்கள்ல, அந்த டைம் வந்து சாமியை வந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி ஊரெல்லாம் சுற்றிட்டு இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நாங்களாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்போம் டங்கு டங்குன்னு. ஸோ ஊரெல்லாம் சுற்றிட்டு சாமியை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. நாங்கள் சாமிக்கு பின்னாடியே டான்ஸ் ஆடிக்கிட்டே போவோங்க. ஊரே டான்ஸ் ஆடும், அதில் நாங்களும் ஒரு ஆள். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களையும் எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். இந்த நாளுக்காக நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணணும். பட் அப்புறம் எல்லாம் ஆடி முடிச்சு டயர்டில் வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டு கச்சேரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கங்க. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. பாட்டு பாடினவங்கள விட சைடில் இந்த மாதிரி அப்பப்போ ஒரு டான்ஸ் போட்ட இவங்க தாங்க. இவங்க நாலு பேருமே சேம் ஃபேமிலின்னு சொன்னாங்க. சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லா டான்ஸையுமே வந்து கவர் பண்ண முடியலை. ஏன்னா அவ்வளோ டான்ஸு அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும்ல, என்னால் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியலை. கவர் பண்ண போட்டோன்னாலும் வீடியோ ரொம்ப பெருசாக லென்த்தாக இருக்கும். ஸோ அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டிருக்கேன், பாருங்கள்.
அந்த சின்ன பொண்ணு தான் வந்து ஷோவோட ஹீரோயினு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் பார்த்துட்டு பத் நைட் டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. போய் மட்டையாயிட்டு அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு ஊருக்கு ஒரு டாட்டா பை பை சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் அண்ட் லவ்.